தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் வழிகாட்டிய இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். தேடி வந்தீரே, திடப்படுத்தினீரே, ஆசீர்வதித்தீரே, நன்றியப்பா. இரக்கத்தால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்பினீரே, நன்றி. பாதுகாத்து பராமரித்தீரே, நன்றி. ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்தீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ, உம்முடைய அன்பிலே வேரூன்றப்பட, உம்முடைய கிருபையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. நீர் வல்லவர், உயர்ந்தவர், இரக்கமானவர், ஆற்றலானவர், ஆசீர்வாதமானவர் என்று நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர இந்த நாளிலே எங்களை பயன்படுத்தினீரே, நன்றி. அப்பா, உம்முடைய அன்பு மேலானது, உம்முடைய கிருபை ஆழமானது, உம்முடைய இரக்கம் வல்லமையானது என்று நாங்கள் அறிக்கையிட செய்தீரே, நன்றி அப்பா. பகல் முழுவதும் உம்முடைய நன்மைத்தனங்களிலும் ஆசீர்வாதத்திலும் வளரச் செய்தீரே, நன்றி. இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசீர்வதிங்க, இரவை வல்லமையாய் மாற்றுங்க, இரவை எழுப்புதலாய் மாற்றுங்க. இந்த இரவு எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பதாக, நன்மைத்தனமாயிருப்பதாக, வல்லமையாயிருப்பதாக, உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் முன் உணர்த்துகிற இரவாயிருப்பதாக. அப்பா, நீர் எங்களோடு பேசுகிறீர், எங்கள் வாழ்வை திடப்படுத்துகிறீர், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீர் என்று உள்ளத்திலே உணருகிறவர்களாய், முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே நீரே பொறுப்பெடுப்பீராக. பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக, வல்லமையின் அன்பினால் மூடுவீராக. தெய்வீகமான அன்பு, தெய்வீகமான ஆற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் என்றும் தங்கியிருப்பதாக. உம்முடைய அருள் துணையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே ஆட்கொள்வதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.